ரொம்ப சந்தோஷம் எனக்கு நீங்க வின் பண்ணதுல. இது முத்துக்குமார் வின் பண்ண மாதிரி இல்லை, எனக்கு orange mittai Prabha வின் பண்ண மாதிரி இருக்கு.
எல்லாருடைய வெற்றியும் தான்யா அது.
<laughs> சூப்பர் சூப்பர், நல்லா ப்ளே பண்ணீங்க. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றியா.
நல்லா இருக்கீங்கல்ல?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா.
ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரபா. Bigg Boss சீசன் எயிட்டோட டைட்டில் வின்னர் வந்து நம்ம முத்துக்குமரன் வின் பண்ணியிருக்காரு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முத்துக்குமரன் வந்து என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்கிறதுல நான் ரொம்ப இந்த இந்த தருணத்தில் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஸோ இந்த வெற்றி வந்து முத்துக்குமரனுடைய வெற்றி கிடையாது, நம்மளுடைய வெற்றி. ஏன்னா நம்மளில் ஒருத்தர், எங்களில் ஒருத்தர். ஸோ அப்படின்னும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் அவங்க எவ்வளோ பிஸியாக இருப்பாங்க, அது ஒரு நாளில் எவ்வளோ பிஸியாக இருப்பாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். யதார்த்தமாக நான் வந்து போகிறதுக்கு முன்னாடி நான் பேசினேன். போயிட்டு வந்ததுக்கப்புறம் சரி ஒரு வாழ்த்துக்கள் சொல்லலாம், அட்டன் பண்ணாருன்னா வாழ்த்துக்கள் சொல்லலாம் அப்படின்னு நான் வந்து ஃபோன் பண்ணேன். ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணேன். ஃபோன் வந்து என்கேஜாக இருந்தது, வேறு யார்கிட்டயோ வந்து பேசிகிட்டு இருந்தார். மூணாவது முறை வந்து அவர் என்ன தொடர்பு கொண்டு பேசினார். ஸோ எனக்கு யோசிச்சு பாருங்களேன், பிக் பாஸோட டைட்டில் வின்னர் நம்ம ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணுறோம், அது இப்போ தான் நடந்திருக்கு. ஒரு ஃபோன் வந்து எடுக்க முடியாத சூழ்நிலை. திருப்பி நம்மளை வந்து தொடர்பு கொண்டு அந்த டைமில் அவர் நினச்சிருந்தா ஃப்ரீ ஆகிட்டு பேசலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். என்றும் மாறாத ஒருத்தர் அப்படின்னா அது முத்துக்குமார் நான் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வளர்ந்து வந்த தருணம் வந்து பெரிய தருணம். இன்னும் நீங்கள் வந்து அடுத்தடுத்து வந்து மேன்மேலும் வளரணும். இப்போவே வந்து தமிழக ம மக்களுடைய மனசில் வந்து நிறைய இடம் பிடிச்சிட்டீங்க. பிடிச்சதுனால தான் அந்த பிக் பாஸ் டைட்டில் வின்னர் அப்படின்ற பட்டத்தை வந்து நீங்கள் தட்டி சென்றிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் முத்துக்குமரன் நண்பரே. நீங்கள் இன்னும் அடுத்தடுத்து உங்களுடைய பயணம் வந்து இன்னும் மேல் நோக்கி வந்து இருக்கணுன்றத ரொம்ப விரும்பி நண்பனாக வந்து வேண்டிக்கிறேன். ரொம்ப thanks. முத்துக்குமரனுக்கு ஓட் பண்ணி ஜெயிக்க வச்ச எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
ரொம்ப சந்தோஷம் எனக்கு நீங்க வின் பண்ணதுல. இது முத்துக்குமார் வின் பண்ண மாதிரி இல்லை, எனக்கு orange mittai Prabha வின் பண்ண மாதிரி இருக்கு.
எல்லாருடைய வெற்றியும் தான்யா அது.
<laughs> சூப்பர் சூப்பர், நல்லா ப்ளே பண்ணீங்க. வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றியா.
நல்லா இருக்கீங்கல்ல?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஐயா, நல்லா இருக்கேன். ஊர்லயா?
ஐயா இல்லையா, சென்னையில தான் இருக்கோம். இனிமே தான் போகணும். அந்த அவார்ட்ஸ் எப்படி போச்சு?
சரி சரி. ஆ, அவார்ட்ஸ் நல்லா போச்சு, நல்லா பண்ணோம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
உங்களை நேரில் மீட் பண்ணும்போது நான் காமிக்கிறேன் வீடியோஸ்லாம்.
நிச்சயமாயா, நிச்சயமா.
நீங்கள் எப்போ ஃப்ரீன்னு சொல்லுங்கள், நான் வந்து மீட் பண்ணுறேன்.
நிச்சயமாயா, நிச்சயமாயா. ஊருக்கு போயிட்டு ஓடியாந்துடுறேன்.
சரி.
கொஞ்சம் நேரம் கொடுங்க.
ஆமாம், ஊருக்கு போய் பார்த்துருங்க, அம்மா அப்பாலாம் பார்த்துட்டு வாங்க.
நிச்சயமா, நிச்சயமா.
நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு சொல்லுங்கள், நான் வந்து மீட் பண்ணுறேங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம், ஒரு பிக் பாஸ் டைட்டில் வின்னர் என்கிட்ட பேசுகிறாருன்னு பாரு.
நிச்சயமாங்கய்யா, நிச்சயமாங்க. ஐயா உங்க நண்பன் உங்க நண்பன் பிக் பாஸ் டைட்டில் பண்ணியிருக்கேன், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாங்க, ஆமாங்க.
சரிங்க, நன்றி. இந்த டைமில் நீங்கள் பேசுனது சந்தோஷம். பிஸியாக இருப்பீங்க, நீங்கள் பாருங்கள், ரெஸ்ட் எடுங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.